ஏராள வீரருடன் சுட எங்கள் கருப்பசாமி துணை இருக்க, வாராரும் எங்கள் ஐயன் வாராரோ குதிரை ஏறி வந்துமே அருள வேணும் ஐயனாரே. ஒன்றரை மணி நேரம் ஐயனாரை பத்தி பேசுவேன், ஒரு கைத்தட்டு கிடைக்காது.
ஆ
இந்த ஒரு பாட்டு சார், நீங்க இந்த இந்த கும்பாபிஷேக விழாக்கு காசு வாங்கி தான் ஆகணும்.
ஆ ரைட்,
இல்ல வேண்டாம் ஐயா, இல்ல அந்த ஒரு பாட்டுக்காச்சும் வாங்கி கொடுங்க.
வெரி குட். பெரிய ஆச்சரியம். இந்த ஒரு இது நான் எழுதுன முதல் பாட்டு இதுதான்.
அத அதுதான் என்னுடைய புஷ்பம் ஐயா. உள்ளபடியே என்னுடைய அழைப்பை பார்த்துருப்பீங்க, லெட்டர் பேட் டைப்ல எழுதுங்க. என்னுடைய மகளுக்கும் என் மகளாக வந்த மருமகளுக்கும் இந்த லைன் போட்டு கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய பாடகர் ஐயா தான் போட்டு கொடுத்தவர்.
ஆ கரெக்ட்.
அவர் அவர் யாருக்கும் போட்டு கொடுக்க மாட்டாரு. ஆனா எனக்கு அந்த லைனை போட்டு கொடுத்தது பெரிய விஷயம்.
மருமகள் அதான பொருள், மருவி வந்த மகள்.
ஆமா
ஆனா மாமியார் இப்படி நினைக்கிறாங்களா?
ஆமா ஆமா.
நான் வீட்டுக்கு வர்றவங்க மகளாக மருவி வந்தவங்க.
அந்த அந்த ஒரு லைன் அதனால எங்கள் பூமி ஒரு தமிழ் அறிஞர்.
நல்லா இருக்கும் குடும்பம்.